கர்த்தர் நல்லவர். கர்த்தருக்கு பிரியமான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய குடும்பத்தின் சார்பிலும் கிறிஸ்துவின் ஜெப வீட்டார் சார்பிலும் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இந்த கடுகை விசுவாசத்திற்கு ஒப்பா ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொல்லி, இயேசுவானவர் ஏன் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி அதனுடைய தன்மைகளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இந்த நாளிலே எட்டாவது பகுதியாக, எட்டாவது சிதறலாக உன்னை நாம் பார்க்கலாம். கடுகனுடைய நல்ல சுபாவம் தன்னை விட்டு கொடுப்பது, அதை குறித்து நாம் பார்க்கலாம். கடுகு எண்ணெயில் வேகும்படி தன்னை விட்டு கொடுக்கிறது. அப்படி விட்டு கொடுப்பதனாலேயே பிறருக்கு பயனுள்ளதாய் மாறுகிறது. இதை வேறு மாதிரி சொல்ல வேண்டுமானால், பயனுள்ளதாய் இதை வேறு மாதிரி நாம் சொல்லுவதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தாழ்த்தும் அனுபவம், கீழ்ப்படியும் அனுபவம் கடுகுக்குள் இருந்தது. ஆகவே கடுகை அள்ளி போடுவோரை பார்த்தோ எண்ணெயை பார்த்தோ கேள்வி கேட்பதில்லை. அது உயிரற்றது என்று நாம் நினைத்து விடக்கூடாது. ஏனென்றால் அதை போடுவோம் என்றால் முளைக்கிறது. அப்படி என்றால் அதுக்குள்ளால் உயிர் இருக்கிறது, ஜீவன் இல்லை, உயிர் இருக்கிறது. ஆகையினால் தேவன் நம்மை தாழ்த்தும் அனுபவமும், தேவனுக்குள் நம்மை தாழ்த்தும் அனுபவமும், தேவனுக்கு கீழ்ப்படியும் அனுபவமும் நமக்கு தேவையாய் இருக்கிறது. தாழ்மையுள்ளவர்களுக்கோ தேவன் கிருபை அளிக்கிறார் என்று 1 பேதுரு 5:5 வாசிக்கிறோம். கிருபை என்றால் பிரதிபலனை எதிர்பாராதபடி செய்யக்கூடிய ஓர் உதவி. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு 4:10. அதோடு கீழ்ப்படிந்திருக்கும் அனுபவம் தேவை.
ஆகையால் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருங்கள். யாக்கோபு 4:7. அந்தப்படி இளைஞரே, மூப்பருக்கு கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள் என்று 1 பேதுரு 5:5 கூறுகிறது. கீழ்ப்படிதல் உயர்வை கொண்டு வரும். கீழ்ப்படியாமை அழிவை, போராட்டத்தை, அவமானத்தை, பெரிய இழப்பை கொண்டு வரும். இஸ்ரவேலின் முதல் அரசனை குறித்து பார்ப்பது நலமாக இருக்கும். பழைய ஏற்பாட்டில் உள்ள சவுல். சவுல் சரீரப்பிரகாரமாக எல்லோரை பார்க்கிற மிகவும் உயர்ந்தவன், தகப்பனுக்கு பிரியமானவன், தகப்பன் சொல்லும் வேலைகளை எல்லாம் தட்டாமல் செய்பவன். அவனுக்கு பெரிய ஓர் உயர்வு. இஸ்ரவேலின் முதல் ராஜா என்ற ஒரு பட்டம். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடியினால் அவன் ஒரு பெரிய வீழ்ச்சியை கண்டுகொண்டான். இஸ்ரவேலரை எதிர்த்த அமலேக்கியரின் ராஜாவையும் அவர்கள் மிருக ஜீவன்களையும் எல்லாவற்றையும் அழித்து போடும்படி தேவன் சொன்னார். காரணம் என்ன? எகிப்திலிருந்து இஸ்ரவேலர்கள் புறப்பட்டு வரும்போது, அந்த 400 வருடம் அடிமைத்தனத்திலிருந்து வெளியிலே புறப்பட்டு வரும்போது இவர்களை வழிமறித்து துன்பம் கொடுத்தார்கள். யார்? இந்த அமலேக்கியர். இதை தேவன் நினைவிலே வைத்திருந்தார். 1 சாமுவேல் 15:2 இதை நாம் வாசிக்கிறோம். சவுல் யுத்தத்தில் ஜெயித்து ஒன்றுக்கும் உதவாதவைகளை எல்லாம் அழித்து போட்டான். ராஜாவையும் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் அழிக்காமல் வைத்து கொண்டான். 1 சாமுவேல் 15:9. இது கர்த்தரின் பார்வைக்கு கீழ்ப்படியாமையாயிருந்தது. சவுலை ராஜாவாக்கினது தேவனுக்கு துக்கமாய் மனஸ்தாபமாய் இருந்தது. 1 சாமுவேல் 15:11.
சவுலிடம் காரணம் கேட்டபோது, இவைகளெல்லாம் தேவனுக்கு பலியிடத்தான் பிடித்து வந்தேன் என்றான். 1 சாமுவேல் 15:15. அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு, அதாவது வசனத்திற்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமோ என்று கேட்டார். 1 சாமுவேல் 15:22. அதோடு ராஜாவாக இராதபடி சவுலை தேவன் தள்ளிவிட்டார். அன்பானவர்களே, நம் உயர்வுக்கும் தாழ்மைக்கும் கீழ்ப்படிதலும் மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. கீழ்ப்படிதல் என்று சொல்லும்போது உயரமான இடத்திற்கு செல்ல முதலாவது கீழ்ப்படியில்தான் கால் வைக்க வேண்டும். அப்படியே ஒவ்வொரு மேல்படியிலும் நாம் இருக்கும்போது கீழில் இருக்க படியை பார்க்கும்போது நாம் நிற்பது மேலாய் தெரிகிறது. அப்படியே அடிமேல் அடி வைத்து நாம் மேலே ஏறும்போது மேலே போய் சேருகிறோம். இல்லை 2-3 படிகளாய் நான் தாண்டி போகிறேன் என்றால் அது நமக்கு ஆபத்தை கொண்டு வரும். ஆனால் நாம் உயர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலாவது கீழ்ப்படியிலே கால்களை வைப்போம். நாம் ஏற வேண்டிய படி 10வது படியாய் இருந்தாலும் அதற்கு கீழே இருக்கிற 9வது படி கீழ்ப்படிதான். அப்போ கீழ்ப்படியில் கால் வைத்து ஏற ஏற மேல்படியிலே கொண்டு போய் நம்மை சேர்க்கிறார். தேவன் கீழ்ப்படியை மிகவும் முக்கியப்படுத்தி வைக்கிறார். ஆகையினால்தான் கீழ்ப்படிதலும் தாழ்த்தும் அனுபவமும் நமக்கு அதிகமாய் தேவை. இது வரும்போது தேவன் நம்மை உயர்த்தி கொண்டே போகிறார். கடுகாய் மாறுவோம். ஒரு ஆட்டோவில் பின்னால் எழுதியிருந்த ஒரு வசனத்தை நான் ஒரு ஒரு நல்ல ஒரு பகுதி, புரோவர்ப் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு பகுதியை நான் வாசிக்க நேர்ந்தது. விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை, கெட்டு போனவன் விட்டு கொடுப்பதில்லை என்று எழுதியிருந்தார்கள். ஆகையினால் இந்த கடுகு தன்னைத்தான் விட்டு கொடுப்பது போல நாமும் கீழ்ப்படிந்து நம்மை தாழ்த்தி விட்டு கொடுக்க கற்றுக்கொள்வோம். கடுகாய் மாறுவோம். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.